தோசை, காரக்குழம்பு. இப்போ இதான் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக தூங்கணும். ரொம்ப டயர்டாக இருக்குது பயங்கரமாக. அனைவருக்கும் ஐயோ மறந்துட்டேனுங்க டைலாக்கே நான். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எங்கள் வீட்டில் மோர் குழம்பு, அதுக்கடுத்தது ஏதோ ஒரு கூட்டு,
கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் எல்லாமே போட்டுட்டீங்களா?
அவரைக்காய்லாம் போடல, அது இன்னொரு நாள்.
அதனால் இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து டொனேஷன் வந்து கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய டேக்காக கிளம்பிட்டுருக்கோம்.
மண் சட்டிங்கிறதுனால.
மண் சட்டினால சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சா? அதுலேயே இன்றைக்கி வந்து நம்ம டொனேஷன் வந்து கொடுக்குறதுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற மூட்டைகள் எல்லாமே தான் இன்னும் பேக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஒரு மேலே இருக்குது மஞ்சள் காய வைக்க போகிறோம்.
நைட்டி ஆர்டர் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டுருக்கு, நாங்களும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், ஒரு மாடல் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா அந்த மாடல் திருப்பி கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா அதோட விஷயம் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல முடியல. இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் நைட்டி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஸ்டாக் ரெடி பண்ணிட்டுருக்கோம், ரெடி ஆனால் சொல்கிறோம். ஓகேங்களா, thank you.
கரெக்டாக மணி 12:10 ஆகுது. 29ஆம் தேதி போகணுமா? 29ஆம் தேதி முடிகிற அந்த டைம் 11:30 மணி வரை நமக்கு வேலை இருந்துச்சு. ஏன்னா சில ஃபேமிலி அதான் அவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வரவங்க, லேடிஸ் எல்லாம் வேலைக்கு போகிறவங்க, அவங்களால அவங்க வர்ற டைம் கொஞ்சம் மாறனால கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம அஞ்சலி வீடெல்லாம் பார்த்துருப்போம். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்போ தான் வரணும். சங்கீதா ஓகேவா, அவங்கெல்லாம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் அதை கொடுத்துட்டு இப்போ தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். கரெக்டாக மணி 12:10 ஆகுது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி அவ்வளோ ஒரு விஷயங்கள். ஒரு வீட்டுக்கு போனால் இப்போ தான் எல்லாம் காலி ஆயிடுச்சு, நாங்கள் வாங்கணும்னு இருந்தோம், நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏசப்பா இந்த நாளே ஃபுல்ஃபில் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க, நிறைவாக்கி கொடுத்துட்டாங்க. ஏசப்பாக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் நன்றி சொல்லிக்கோங்க. கொடுத்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க இன்னும் நிறைய பேருக்கு அவங்க இது மாதிரி நன்மைகள் செய்யணும், அவங்க ஃபேமிலியும் ஆசீர்வாதமாக இருக்கணும். அதுக்காக கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. வீடியோ பார்க்குற உங்களுக்கும் மிக ரொம்ப thank you.
Free டைமில் நான் வந்து வேலைக்கு போனதுக்கு அப்புறமா க்ளோரி என்ன பண்ணோன்னா, இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிச்சிட்ருக்கோம். வீடு காலி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க வீடு நாங்கள் ரெடி பண்ணிட்டுருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண ஆண்டி கேட்டிருந்தாங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஹோம் டூர் போடுவோம், ஃபஸ்ட்டு ஹோம் ரெடி பண்ணோம். நாங்களும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தோம். அந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும்.
அப்புறமா இங்கே ஏதாவது சேஞ்ச் பண்ணுவோன்னா எனக்கு தெரியல, பார்க்கலாம்.
வீடு வந்ததுக்கப்புறமா நிறைய ஒர்க் இருந்தது, பெண்டிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
இங்கே தான் என்னுடைய டெய்லரிங் மிஷின் இருக்குது. அதனால் இங்கேருந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதனால் நிறைய டைம் எடுத்துப்போம்.
பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகும்போது ப்ரஷ்ஷுக்கு வந்து கேப் போட்டு போட்டோன்னு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் எங்கே இப்போ ரெண்டு எடுத்து யூஸ் பண்ணணும் தானா, 5 இருக்குது.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூகேலேருந்து மஞ்சள் ஆர்டர் வந்தது. அந்த மஞ்சள் காய வைக்கிறதுக்கு இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் இடம் இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வேண்டிய அக்கா, அவங்க நிர்மலா அக்கா வீட்டில் தான் வந்து காய வைக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கி எங்கள் காய வச்சிட்ருக்கோம்.
நம்ம ரெகுலராக எல்லா வீடியோ பார்க்குறாங்க. Thank you so much பிரியாக்கா, நீங்கள் கொடுத்த டெய்ரி மில்க் நாங்கெல்லாம் அதோ கேபி பாருங்க, கேபி எல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வாங்கிக்கிறா.
Thank you, thank you சொல்லுங்க. Thank you, thank you,
ஐயோ
தேங்க்யூக்கா.
கேபி thank you thank you. எத்தனை thank you? போதும் போதும், படுத்துரு, படுத்தே விட்டானுங்க, படுத்துட்டா.
Thank you, thank you, thank you, thank you.
எத்தனை thank you? ஐயோ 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 ஐயோ, எதுவுமே எங்க அம்மாட்ட கொடுத்துட்டு இப்போ
பார்க்கலாம்.
கூட அங்கே
அத்தைகிட்ட கொடுமா,
ரூமுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டு
ஸ்வீட் வச்சு கொண்டாடும்.
ஸ்வீட் எடு கொண்டாடு, கேட்பெரி எடு, அதை எடு. என் கடை பாரு உன்னை இடம்.
இந்தாங்க உங்க பங்கு.
என்ன இது தப்பா துணி தர?
அவ்வளவுதான்.
ஏன பஸ்ஸுக்கு சோள போறியா? தப்பா துணி கொடுக்குற எனக்கு.
இவ்வளவு குடுக்கலாமா?
கொஞ்சம் மட்டும் கொடு.
கடிட்டாங்க.
அதுதான் அதுதான். நான் டேஸ்ட் போகல இன்னும் வாயில போனதுக்கு அப்புறம் பாரு.
மாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அந்த vlog பார்த்துருப்பீங்க. இப்போ எங்களுக்கு நைட்டு வந்து சாப்பாடு தோசை, இட்லி பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா அக்கா கொடுத்தாங்க. எங்கள் நிர்மலா அக்கா இருக்காங்களா, அவங்க இந்த இட்லி பொடி கொடுத்தாங்க. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி மோர் குழம்பு, அதுக்கு அடுத்தது பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு கொஞ்சம் இருக்கா, அதை போட்டு ஒரு சின்ன கூட்டு. தக்காளி வீட்டில் இல்லை, தக்காளி இல்லாதனால தக்காளி யூஸ் பண்ணாமல் என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் இப்போ சமைச்சிட்ருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு இடித்து இது எல்லாமே நான் இதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, ஓகேவா?
அதுக்கு அடுத்தது என்கிட்ட இருந்த காய்கறி அவரைக்காய் கொஞ்சம், பீன்ஸு, கேரட்டு, ஒரு கேரட் இருந்துச்சு, அதெல்லாம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை. இந்த முட்டை தான் நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். ஓகேவா? இது ஒரு சிம்பிளான கூட்டு தான், நல்லாயிருக்கும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு காய் வேகணும்ல, அதனால வேக வச்சுட்டு இருக்கோம். வேகட்டும் காய். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் இன் ஆல் ஒரு மசாலா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணலாம், பொரியல் செய்யும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் நிர்மலா அக்கா அவங்க வந்து தந்தாங்க. இவாஞ்சலி இருக்காங்கல்ல, இவாஞ்சலியோட சித்தி அக்கா, அவங்க தான் தந்தாங்க. எங்கள் அக்கா அவங்க செஞ்சாங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இட்லி பொடி நாங்கள் சாப்பிட்டோம், அது சூப்பராக இருந்துச்சு. அது எந்த வீடியோவில் வரும்னு தெரில. இப்போ கூட்டுக்கு இது போட்டிருக்கேன். சாப்பாடு ரெடி.
போதும்.
நல்லா இருக்காங்க. எப்படிங்க இருக்கு குழம்பே?
ம்
அது ஒரு டிஃப்ரெண்டான குழம்பு. நான் ரெசிபி அப்புறமா தான் உங்களுக்கு சொல்லுவேன். சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு.
பாருங்க பனி எப்படி போக கிளம்புதுன்னு. அது 5:30 மணி ஆகுது. ப்ரேயர் கிளம்புறோம். க்ளோரி கிளம்பிச்சு. சரியான பனி, பல்லெல்லாம் ஆடுது எனக்கு. தோட்டத்தில் வந்து இந்த டைம்லாம் வர்றது ரொம்ப ரேரு. போன மாதம் கூட வரல, இந்த மாதம் தான் வந்திருக்கும். அதாவது இந்த டைமில் கத்திரிக்காய் போட்டிருக்கான்னாங்க. ஆமாம், ஃபுல்லாக கத்திரிக்காய் இருக்கே, நிறைய இருக்குது கத்திரிக்காய். இந்த சிவப்பு சிவப்பாக இருக்குதுல்ல, அவன் செடியை கேட்டு வாங்கிட்டு போக போகிறேன். அது என்ன செடின்னு தெரில. பாடா தேன் வந்து பியூராக இருந்தாங்க. எங்கள் பெங்களூரில் இருக்கிற எங்கள் தெரிஞ்ச அக்கா வந்து சொன்னாங்க, ஃபோன் போட்டு சொன்னாங்க, அந்த ஒரிஜினல் அந்த ரா டேஸ்ட்டு அப்படியே இருந்துதான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எதுலையுமே அப்படி இல்லையா. அது வந்து அவங்க சொன்னாங்க, அவங்க சின்ன வயசில் சாப்பிட்ருக்காங்களாம் இந்த மாதிரி தேன், அதோடு இப்போ தான் சாப்பிட்ருக்காங்களாம். நானும் அதை தான் சொன்னேன் க்ளோரிக்கிட்ட. அக்கா சொல்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன் க்ளோரிக்கிட்ட, சின்ன வயசில் எங்கள் தாத்தா வாங்கிட்டு வருவார் க்ளோரி அந்த தேனை. அதான் அவர் இந்த மலைங்களுக்கெல்லாம் போவார், அடிக்கடி ட்ராவல் போவார் எங்கள் தாத்தா. அப்போ அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு அந்த தேனோட டேஸ்ட். அதுக்கப்புறம் எதுலையுமே வரல. இந்த பிராண்டடில் வர்றது எதுலையுமே கிடையாது அந்த டேஸ்ட்டு. இங்கே கிடச்ச தேனில் தான் இருந்தது. அதை நான் க்ளோரிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அதையே அப்படியே சொன்னாங்க. அதுதான் அனுபவிச்சுதான் தெரியுங்க. பாருங்க பனியை பாருங்க இன்னைக்கு. வாவ், ஓ my God, சரியான பனி. பனியெல்லாம் இந்த இடத்துல வரத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி தான் இருக்குது. இப்போ நான் ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி இருப்போம் அந்த மாதிரி கிளைமேட்டில் இப்போ இருக்கிறோம் சென்னையில். பாருங்க சூப்பராக இருக்குல்ல. கேமராவில் எந்த அளவுக்கு பதிவாகுதுன்னு தெரில, நான் மாட்டு ஏதோ பேசிட்டு போயிட்டுருக்கேன்.
இது எங்க வந்துக்குது பாரு. இப்படி வந்தா ஒரு பெராக்கு அதான் அதுக்கு என்ன. ம்.
இந்த பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்குல்ல, இது க்ளோரி வந்து திருச்சி ஆண்டிக்கிட்டேருந்து வாங்கி பதியம் போட்டது கொடுத்துச்சு. இது நீங்கள் வச்சு பதியம் போடுங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பதியம் போட்டு எவ்வளோ பெருசாகிருக்காங்க.
வளர்ந்துச்சு இல்லை?
சூப்பராக அந்த பதியம் போடுற டெக்னிக்லாம் சூப்பராக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுதான் விவசாயிகள் விவசாயிகள் தான்.
நாங்கள் வளர்த்துட்டு அந்த வளர்ந்ததுலேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். அது 2 தொட்டி போட்டு சூப்பராக வளர்த்தாங்க.
சரி போகலாமா?
ம்.
குளோரியா.
என்ன சமையல்னா பழையது வந்து நிறைய இருக்குங்க. அதை பாருங்க சரியா. அதனால் பழையது கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தாங்க நான் இன்னும் வாங்கலை. இங்கே கொஞ்சம் தக்காளி வாங்கணும்னா கொஞ்சம் ரொம்ப வெளியில் போகணும். அதனால தக்காளி வாங்காமல் இருக்குது. என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுப்பு ஆன் பண்ண பிறகு மண்சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கு அடுத்தது சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டிருக்கோம். தோட்டத்துலேருந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தோம் காலையிலேயே. 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இது பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா. குட்டி குட்டி கத்திரிக்காய் வேணால் இதில் போட்டிருக்கேன். இதை கட் பண்ணி இப்போ வந்து கத்திரிக்காவை நல்லா வதக்கி செஞ்சு இதை தான் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கத்திரிக்காவை எடுத்து போட்டுட்டு தனி மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். பூண்டு சேர்த்துருக்கேன், பூண்டும் போட்டிருக்கேன். ஓகேவா? அதுக்கடுத்து மஞ்சத்தூள். சிம்பிள். கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டு விட்டேன். ஒரு குட்டி கத்திரிக்காய் இருந்துச்சு, அழகா இருந்துச்சு பார்க்க. தேவையான அளவு உப்பு. ஐயோ பெருசு ஏற்கனவே உளுந்துச்சா? கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கலாம். இதை பார்க்கவே இல்லை பெரிய கட்டியை.
இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்த எங்கள் நல்லுள்ளங்களுக்கு நன்றி. வீடியோ பார்த்து முடிக்க போகிறீங்க, வீடியோ முடிய போகுது. மறக்காமல் ஒரு லைக் போட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் தான் எங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். தக்காளியே இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த 5 நாளாக ஓட்டிட்டோம். காரணம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம், அதனால தான். எல்லாம் நினச்சிப்பீங்க என்ன தக்காளி இல்லாமல் செஞ்சிட்ருக்காங்கன்னு. Thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?